இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர்.
அசத்துற அன்போட அழகாக மண்ணில் வந்தாரே, என் கரையெல்லாம் மூட்டை கட்டி தூர வச்சாரே. எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனந்தனால.
அழகாக மண்ணில் வந்தாரே, என் கரையெல்லாம் மூட்டை கட்டி தூர வச்சாரே. எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா தன்னால.
வந்தது யாரு சொல்லுங்க போடு, ராச மகராசந்தா. போடு தத்தளிக்கிறதா, இனிமே ராஜ வாழ்க்கடா. போடு தத்தளிக்கிறதா என்னாலும் இனிமே ராஜ வாழ்க்கடா.
தரிகிடதுகிடா தச்சும் திம் தத்தச்சும் நம் தக்கு தகிடசும் தத் திம் தும் நம் தக்கு தம் கிடதுக்கு தரிகிடதுகிடா.
கம கம மக ப மக சனி ச தன தீரம் கம கம மக ப மக சனி ச.
ஹலால் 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 H A L A L ஹலால் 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 H A L A L.
கணக்கா கச்சிதமா தேனா இனிக்கிறான்னு போற பின்னால எல்லாம் உருட்டாகும், நம்பி வீணாகாத பங்கு.
கல்லோ கபடமெல்லாம் கடவுளை காதல் செஞ்சா போதும் உனக்கு, எல்லாம் கை கூடும் தானா தேடி.
வரும் பங்கே.
வந்தது யாரு சொல்லிட்ட போது ராச மகராசந்தா.
ஊரு உலகத்துல உன்னையும் என்னையும் நேசிக்க, இரவும் பகலும் அட உனக்காக யோசிக்க, ஆழம் அகலம் இல்லா உண்மையான அன்பு இது. கண்ணீர் மறையும் கவலை மாறும் இயேசு சாமி அன்பு இது. ஆனாலும் அவரை தடுத்து நிறுத்த முடியல. நீயும் நானும் செய்த பாவம் அவரின் அன்பை குறைக்கல. இவரை போல நேசிக்கிட்ட யாரு இருக்கா சாமி? ஒரு அப்பா போல தோளில் சுமக்கும் எங்கள் இயேசு சாமி.
சம்பாதிக்கிறதற்காக தேவன் மனிதனாய் மாறினார். அல்லேலூயா. அது நம்முடைய வாழ்க்கையில அது எவ்வளவு பெரிய நன்மையை கொண்டு வருதுன்னு சொல்லி நம்மை அதை உணர்ந்தவர்களாய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நானும் அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில இருந்துதான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவனாய் ஆண்டவருக்காக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காய் ஊழியம் செய்கிற எந்த விதமான பிரதிபலனும் ஒண்ணுமே கிடையாது. இதுல நான் இதுல இருந்து எதையாவது ஒண்ணு சம்பாதிச்சு எதையோ நான் பங்களா வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை எதையாவது ரெண்டு சென்ட் இடம் வாங்கி போட்டோம், அப்படி ஒண்ணுமே கிடையாது. எங்கிட்ட இருக்கிறத நாங்க செலவழித்து எங்கிட்ட இருக்கிறத நாங்க பகிர்ந்து கொண்டு இல்லாதவர்களோடு கூட அந்த காரியத்தை பகிர்ந்து கொள்கிறோம். அல்லேலூயா. இதுதான் எங்களுடைய உண்மையான நோக்கம், இதுதான் எங்களுடைய உண்மையான காரியம். சர்-, இதுல சர்ச்சில் வர்ற அநேகருக்கு தெரியும் இதுதான் எங்களுடைய உண்மையான காரியம். அதனால இந்த காரியத்தை நீங்கள் புரிந்து கொண்டவர்களாய் இந்த இடத்துல நம்ம எதற்காக நம்ம கூடி வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் நமக்கு தெரியும் பாருங்க. சாதாரணமாய் இந்த இடத்திற்குள்ள நீங்க யாரும் வரல, தேவன் ஒரு நோக்கத்தோடு கூட நம்ம எல்லாம் இணைத்திருக்கிறார். ஒரு நோக்கத்தோடு கூட நம்ம இணைத்திருக்கிறார். ஏதோ நம்ம வந்தோம் போனோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தோடு இல்லை பாருங்க. இந்த